ஓம் சாய்ராம், ஜெய் சாய்ராம். பாபாவின் தாயன்பு. தன் இளங்கன்றை பசு எங்ஙனம் நேசிக்கின்றது என்பதை யாவரும் அறிவர். அதன் மடி எப்பொழுதும் நிறைந்திருக்கிறது. கன்று பால் வேண்டி மடியை முட்டும் பொழுது தடையின்றி பால் பெருக்கெடுக்கின்றது. அங்ஙனமே தாயாரும் தக்க தருணத்தில் தன் குழந்தையின் பசியறிந்து முலையமுது தந்து ஊட்டுகிறாள். அதற்கு ஆடை அழகுற போடுவதிலும் சிறப்புற சிங்காரிப்பதிலும் முக்கிய கவனம் செலுத்துகிறாள். குழந்தை எதை பற்றியுமே அறிவதில்லை, கவலையுறுவதும் இல்லை. ஆயின் தன் குழந்தை நன்றாக உடை உடுத்தப்பட்டு அலங்கரி அலங்கரிக்கப்பட்டு இருப்பதை கண்ணுறும் தாயின் மகிழ்ச்சிக்கு ஓர் எல்லை இல்லை. தாயன்பு விசித்திரமானது, அசாதாரணமானது, பற்றில்லாதது, இணையில்லாதது. தமது அடியவர்களின் தமது அடியவர்களிடம் சத்குருவும் இத்தகைய தாயன்பு காண்பிக்கிறார்கள். இத்தகைய அன்பே பாபா எல்லாரிடமும் கொண்டிருந்தது.